அருணாச்சல பிரதேச மாநில முதலமைச்சராக பாஜகவின் பெமா காண்டு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்றுக் கொண்டார். வடகிழக்கு மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தில் மக்களவையுடன் சேர்ந்து மாநில சட்டப்பேரவைக்கும் தேர்தல் நடைபெற்றது. மொத்தமுள்ள 60 சட்டப்பேரவை தொகுதிகளில் 10 தொகுதிகளில் பாஜக வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்வான நிலையில் மீதமுள்ள 50 இடங்களுக்கு தேர்தல் நடந்தது. இதில் 36 இடங்களில் பாஜக வெற்றி பெற்றது. இதனையடுத்து நடைபெற்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டத்தில் பெமா காண்டு முதலமைச்சராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்நிலையில் இட்டா நகரில் இன்று நடைபெற்ற விழாவில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பெமா காண்டு முதலமைச்சராக பதவியேற்றார். அவருக்கு ஆளுநர் பர்நாயக் பதவியேற்பு மற்றும் கமுக்க காப்பு உறுதிமொழி செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து சவுனா மெயின் என்பவர் துணை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இதேபோல் 11 பேர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். இந்த விழாவில் நடுவண் அமைச்சர்கள் அமித்ஷா, JP Nadda, Kiran Rijiju உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.